Welcome back to Abiyum Nanum series. நார்மலான ஒர்க் அவுட்டு. சூப்பரான ரோட்டு. How's coffee? இந்த கொய்யா பழம் ரொம்ப கொய்யாக்காய்.
காய் கொய்யாக்காய்.
இன்னும் ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இங்க வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட் ஞாபகம் இருக்கா? ஸோ தர்ஷனம் வந்து பண்ணிட்டு வரேன்.
ரிவர்ன்னு சொல்லு, எதுக்கு பேக்வர்ட்?
தெரிலடா எனக்கு எது சொல்றேன்னு. கஷ்டமா இருக்கும் இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது. ஒரு அழகான ஒரு இடத்த வந்து நம்மளே வந்து ஸ்பாயில் பண்ணிடுறோம்.
ஓகே, இறக்கு.
வீடு வந்தாச்சு. 17 ஜான்வரி வந்து நடக்கும் இந்த டெம்பிள்ல. 1 2 அங்க. ஹாய் சாம்பவி. ஏய், அம்முவோட தங்கி.
சொர்க்கத்துக்கே போற மாதிரி.
Thank you. எப்படி இருக்கம்மா?
இது பெஸ்ட்.
ஹாய். மைசூர்ல இருக்கோம். மைசூர் பொண்ணுகிட்ட கேட்டா மைசூர்ல எங்கன்னு தெரியலன்றாங்க. மசாலா பூரி என்னம்மா எம்மியா?
இருக்காங்கன்னா அங்க போய் வாங்குவோம்.
இது வந்து வீட்லயே வந்து நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஸோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Abiyum Nanum series. Happy new year எல்லாருக்கும். இன்றைக்கி தான் வந்து ஜனவரி 1. ஸோ பிரத்திக் வீட்டிலேருந்து கிளம்பிட்டு இப்போது மைசூர் வந்து போகிறோம். மைசூருக்கு போகிறதுக்கு முன்னாடி கேஆர் நகர்னு ஒரு ஏரியா இருக்குது. கேஆர் நகர் தானேம்மா? கேஆர் நகரில் வந்து ஒரு Temple வந்து போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு, அம்மா வீட்டுக்கு போகலான்னு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டயர்டாக இருந்ததுனால 15 மினிட்ஸ் தான் வந்து ஒர்க் அவுட் போட்டேன், நார்மலான ஒர்க் அவுட்டு. ஸோ அதுதான் அப்டேட்டு. நம்ம கோயில் என்ன கோயில், அப்புறம் மைசூரில் வந்து போய் பார்ப்போம். ஸோ ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே வந்து இளநீர் வந்து குடிச்சிட்டு போகலான்னு. ஏன்னா மெயின் ரோட்டில் வந்து இருக்காது. ஏன்னா இல்லை இல்லை வந்து குடிப்பு. ஸோ வெளி அங்கே பெங்களூர் டு மைசூர் ரோட்டில் வந்து இருக்காது, ஏன்னா ஹைவேல. ஸோ அதனால் இங்கேயே வந்து குடிச்சிட்டு போயிடலான்னு நிறுத்திருக்கோம். ஏன்னா கொஞ்சம் டீஹைட்ரேட்டாக இருக்குது. லேட்டாக வந்து தூங்கிட்டு சீக்கிரம் இருந்ததுனால. ஓ ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா வண்டி ஓட்டுறாங்க New Year அன்னைக்கு. அது எப்படி இருக்காது? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு. பெங்களூர் டு மைசூர் ஹைவேல வந்து போயிட்டு இருக்கோம். இது வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பரான ரோடுங்க இது. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர் டு மைசூர் வந்து ஆல்மோஸ்ட் 3.5 ஹவர்ஸ் ஆகும் இல்லைம்மா? அப்போல்லாம் 3.5 ஹவர்ஸ் ஆகும்.
ம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 ஹவர்ஸ். இந்த இதுலேருந்து கெங்கேரியிலேருந்து நம்ம அவங்க வீட்டுக்கிட்ட வந்து போகிற வரைக்குமே வந்து ஆல்மோஸ்ட் 2 ஹவர்ஸ் தான் வந்து ஆகும். சூப்பரான ரோட்டு. டோல் வந்து I think 200 rupees, close to 200 rupees, but it's worth it. ஏன்னா அவ்வளோ அழகான வந்து ரோட்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க இங்க. சூப்பராக இருக்குது இந்த ரோடு ஜான்சியில் மார்னிங். ஸோ மைசூர் வந்து வந்தாச்சு. நம்ம அரோஹா அப்படின்னு வந்து ஒரு வெஜ் ரெஸ்டாரண்ட்டில் காஃபி அண்ட் வடை. நல்லா இருக்கா அது? நல்லா இல்லையா? ஆ, நிஜமாலா?
அம்முக்கு, Ammu, how's coffee? Coffee is good. So coffee எனக்கும் வந்து காஃபி சொல்லியிருக்கேன். வந்தோடனே வந்து குடிச்சிட்டு அந்த Temple வந்து போகிறோம். எனக்கும் வந்து காஃபி வந்து விட்டது. காஃபி டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். வெரி நைஸ், குட் காஃபியில் nice choice of hotel, no restaurant coffee. So ஒரு சூப்பரான ஒரு காஃபி வந்து குடிச்சிட்டு எதுவும் சாப்பிடல, வேண்டான்னு. ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து கொய்யா இருக்கான். இந்த கொய்யா பழம் ரொம்ப கொய்யா காய், இந்த கொய்யா வந்து ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே.
காய் கொய்யாக்காய்.
ஸோ அம்முக்கு ஒரு கொய்யா, இவனுக்கு ஒரு கொய்யா, எனக்கு ஒரு கொய்யா.
கொய்யா ஈட்டிங் கொய்யா.
கொய்யாஸ், கொய்யாஸ் ஈட்டிங் கொய்யாஸ்.
கொய்யா ஈட்டிங் கொய்யா.
ஸோ யா, இன்னும் வந்து ஒரு 32 கிலோமீட்டர்ஸ் இருக்கு அது டெம்பிளுக்கு. அங்கே வந்து போயிட்டு எப்படி இருக்குன்னு வந்து காட்டுறேன். What is special Ammu இந்த temple?
Siva.
Shivan temple. No, I'm not asking about what god. I'm asking about what's special in that temple.
என்ன ஸ்பெஷல்? எந்த ஸ்பெஷல் இல்லை.
இல்ல, மாமி வந்து சொன்னாங்களே ஏதாவது ஸ்பெஷலா இருக்கு.
அது அம்மா பிறந்த ஊருது சாமி, அது எடுத்துறேன்னு சொல்லுவாங்க.
நீங்க பிறந்த ஸோ அவங்க அம்மாவோட ஊரோட ஒரு கோயில், அங்கே தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம். இன்னும் ஒரு 14 கிலோமீட்டர்ஸ் இருக்கு. இங்கே வந்து ஒரு சூப்பரான ஸ்பாட் வந்து பார்த்தோம். அதான் உங்ககிட்ட வந்து சொல்லலான்னு. இது முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அழகா இருக்கு லேக்கு.
இது லேக்கர் ரிவர் நினைக்கிறேன்.
மேபி ரிவரா?
ரொம்ப பெருசா இருக்கு.
அதாவது கேஆர் டேம் தானேம்மா அது?
கேஆர்எஸ்.
கேஆர்எஸ் அது இங்கே தான் இருக்கா?
ஆமா,
கேஆர்எஸ் டேம் இருக்குல்ல, அதுலேருந்து வர தண்ணி தான் எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன்.
கேஆர்எஸ் கிருஷ்ணராஜ சாகரா.
ஆமாம், சூப்பராக இருக்கு. இன்னும் இந்த மேப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, நடுவில் வந்து we are going. பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த இடமே. இன்னும் ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. 20 மினிட்ஸ் போயிட்டு அந்த கோயில் பார்க்கலாம்.
அர்கேஸ்வர சுவாமி டெம்பிளுக்கு ரீச் ஆயிட்டோம்.
இதுதான் என்ட்ரன்ஸ். நல்லா இருக்கு. இதுக்குன்னு என்ன நாளை இன்னும் ஒரு 2 பேர் இருந்தால் நல்லா இருக்கும். வணக்கம் வணக்கம். Temple இது வந்து ரெண்டாவது வாட்டிக்கு நாங்கள் வரோம். ஃபர்ஸ்ட் டைம் ஓ, நான் வந்திருக்கேனா?
இல்லடா, தேர்ட் டைம்டா. முன்னாடியே வந்திருக்கு கல்யாண புதுசுல.
அப்படியா? ஞாபகம் இல்லை எனக்கு. ஆனால் போன வாட்டிக்கு வரும்போது ஃபுல்லாக ரெனோவேஷன் இருந்தது. இப்பயும் ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஞாபகம் இருக்குப்பா.
ஞாபகம் இருக்கா? ஸோ நம்ம உள்ளே போயிட்டு அந்த பின்னாடியே வந்து லேக்கும் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
லேக் அல்ல, அது ரிவர்.
River, sorry, Miss KRS.
தண்ணி இல்ல last time. KRS. Last time தண்ணி இல்ல, இந்த வாட்டி தண்ணி.
இதுதான் Temple. நான் கிட்ட போய் வந்து காட்டுறேன், வாங்க.
நிறைய கன்னட மூவிஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து Temple. இங்கே ரொம்ப அழகாக இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு Temple. உள்ளே போய் வந்து காட்டுறேன். போன வாட்டிக்கெலாம் வந்து இது க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. இதுதான் வந்து உள்ள Temple. இது பாருங்க, என்னதுமா கட்டின்னு இருந்தாங்களே, நல்லா இருக்கு, அழகாக இருக்கு.
அங்க கட்டின்னு
ஸோ தர்ஷனம் வந்து பண்ணிட்டு வரேன். சாமி இது வந்து கேஆர்எஸ் பேக் வாட்டராம்மா, கரெக்டாம்மா? இது வந்து கேஆர்எஸ் பேக் வாட்டர். கோயில் பக்கத்துலேயே, கோயில் இங்கே இருக்குது. கோயில் பக்கத்துலேயே இந்த ஒரு அழகான ஒரு இடம்.
ரிவர்னு சொல்லி எனக்கு பேக் வாட்டர்
தெரிலடா எனக்கு எது சொல்கிறேன்னு. ரிவரா, பேக் வாட்டரா, குளமா, குட்டையா எதுவுமே தெரியல எனக்கு. ஸோ அதனால தான் வந்து பேக் வாட்டர்னு வந்து சும்மா சொல்லிட்டேன். Yeah, this is a beautiful place to just sit down after the temple visit.
ஆனா அழுக்கு பண்ணி வச்சிருக்காங்க ரொம்ப.
அது எப்பவுமே எல்லாரும் பண்ணுறது தான் அழுக்கு. ஏன் வந்து அழுக்கு பண்ணுறோன்னு எனக்கே தெரியாது.
துணி எல்லாம் எடுத்து போட்டு அப்படியே போட்டுடுறாங்க.
பாருங்க எவ்வளோ அழுக்கு பாருங்களேன். ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த மாதிரி வந்து பார்க்கும்போது. ஒரு அழகான ஒரு இடத்த வந்து நம்மளே வந்து ஸ்பாயில் பண்ணிடுறோம். பார்த்தாச்சு, கோயிலும் வந்து பார்த்தாச்சு. New Year வந்து ஒரு சூப்பரான ஸ்டார்ட்டு. ஃபஸ்ட் திங் வந்து we did temple.
Temple.
2026 எல்லாருக்கும் வந்து நல்லா இருக்கணும்னு வந்து நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ நல்லதே வந்து நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி வந்து நான் சொன்ன மாதிரி கீழே போகும்போது வந்து குப்பையை வந்து போடுறது அந்த மாதிரிலாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். நம்மளோட ஊரை நம்ம தான் வந்து பார்த்துக்கணும். ஸோ அடுத்தது வீட்டுக்கு, அம்மாவோட வீட்டுக்கு எனக்கு பிடிச்ச ஒரு இடம் யோகேஸ்வரி பகவதி Temple வந்தாச்சு. அதுதான் வந்து அம்மாவோட வீடு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்
அப்போ எனக்கு நிறுத்துறீங்களா?
வரத்துக்கு.
நான் போயிடுறேன்.
ஏய் வா, ஆஜுப்பா.
ஓகே, இறக்கட்டு விடுறேன்.
சரி,
6 Thank you for the ride.
ரைட்டா. எப்பவுமே இவர் இப்படிதான் இறங்கி அப்படியே வந்து நடந்து வருவார். எதுக்குன்னு வந்து அவனுக்கு மட்டும்தான் தெரியும். அது ஒரு குஷி.
அப்போல நிறைய பேர் இருந்தாங்க, ஓடி வந்து கட்டி பிடிப்பாங்க.
ஓடு.
இப்ப யாரும்
இப்போ எல்லாம் யாரும் வந்து இல்லை, ரொம்ப கம்மியாயிட்டாங்க. ப்ளஸ் அவங்களுக்கும் வயசாகுது. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. மாம்ஸு மாமி வந்து அப்படியே வெயிட் பண்ணிருக்காங்க.
அப்பா அம்மா வெயிட் பண்ணிட்டே.
ஏ வீடு வந்தாச்சு.
ಸ್ವಲ್ಪ ಕಮ್ಮಿನೇ ಹಾಕಿರೋದು ನೀರು ಗೋವಾ.
Biryani is getting ready. இன்னைக்கு New Year ஸ்பெஷலாக வந்து மாமியோட பிரியாணி வந்து பண்ணிருக்கோம். ಚೆನ್ನಾಗಿದ್ದೀರಾ? மாமி பிரியாணி சூப்பராக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த பிரியாணி. ஸோ இதுதான் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் ஒர்க் வந்து நடந்துட்டுருக்கு. ஏன்னா இப்போ உற்சவா டைம் இல்லை. ஸோ இதுதான் செட்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து 17th January, 17th Alva Utsava? 17th January வந்து நடக்கும் இந்த டெம்பிளில். நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இதுதான் வந்து Temple, அவங்க வீட்டோட Temple. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு, ஃபுல் வியூ சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு ரெசார்ட் மாதிரி வந்து இருக்கும் இந்த இடமே. நான் ஃபுல்லாக வந்து க்ளோஸ்அப்பில் வந்து நான் நிறைய இடம் வந்து அப்புறமா நான் காட்டுறேன். இப்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா 12 ஆக போகுது. எதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டு கொய்யா, அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஒன்று சாப்பிட்டேன், அவ்வளோதான். இப்போது அப்படியே டேரெக்டாக வந்து லஞ்ச் பிரியாணி. ஸோ அதுக்காக தான் வந்து வெயிட் பண்ணிட்டுருக்கேன். அந்த இடம்லாம் வந்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். நான் அப்புறமா வந்து நான் போய் காட்டுறேன். இதுதான் வந்து கோயில். கோயிலில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க நிறைய. இது வந்து பிரத்யங்கரா தேவி, பிரத்யங்கரா தேவி Temple.
ஃபுல்லாக சண்டை. ஸோ அவன் வந்து அனிர்வா, த அர்ஷிதாவோட பையன் அம்முவரா. அதுக்கப்புறம் இவன் வந்து காவியா அந்த சைடு. அப்புறம் அது மாமி அம்மு. ஆனால் இங்கே இருந்தாலே வந்து ஜாலியாக இருக்கும். எனக்கு இங்கே வரத்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஏய், ஏய், ஏய். ஸோ லெமன் டீ வந்து மாமி வந்து போட்டு கொடுத்தாங்க. நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. 1, 2, அங்கே 3, ஒரு ஆடு இங்கே இருக்கும். அங்கே ஒரு பசு. அந்த சைடு பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா மாங்காய் மரம்லாம் இருக்கும். இந்த இடமே வந்து அப்படியே ஒரு சொர்க்கம் மாதிரி இருக்கும். நம்ம ஃபுல்லாக வந்து சிட்டியில் இருந்துட்டு இந்த மாதிரி வந்து இடத்த வந்து பார்க்கும்போது ஜாலியாக இருக்கும். அங்கெல்லாம் வந்து கோழி, நாய் வந்து ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு நான் கல்யாணம் ஆகும்போது 10 வருஷம் 12 வருஷம் முன்னாடி வந்து ஒரு 10 அந்த மாதிரி நாய் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் மட்டும்தான் இருக்காது. சாம்பவி இவர் பேர் தான். Hi Shambhavi. Shambhavi. So morning வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக விட்ருவாங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர். ஏன்னா இது கோயில்னால நிறைய பேர் வந்து வருவாங்க. ஸோ அதனால் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு அவர் உள்ளே வச்சுருக்காங்க. இவர் எப்பவுமே வெளில தான் சுற்றிட்டு இருப்பார். இவர் பைரவா, பைரவா, ஹாய் பைரவா, ஏய். அவர் ஜாலியாக வந்து சுற்றின்னு இருப்பார் அவர். இதுதான் வந்து என்ட்ரன்ஸ் இந்த சைடு. இன்னொரு 2-3 நாள் ஜாலியாக இங்கே இருக்கலாம். So biryani almost ready.
Tasty bhaji.
சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்க.
பார்க்கறதுக்கு டேஸ்டா இருக்கு.
This Kavya, அம்முவோட தங்கி.
என்னோட சிக்கி.
சிக்கி. அவனோட பையன் வந்து ஸ்கூலு இங்கே, அது சொல்லவே மாட்டேன், Mysore இல் எல்லாருக்கும் ஸ்கூல் இருக்குங்க, நிறைய பேர் இருக்குங்க. பாவம் நிஜமால. ஃபஸ்ட்டு பையனுக்கு பிரியாணி லஞ்சுக்கு. Enjoy the food. How is the biryani?
சொர்க்கத்துக்கே போற மாதிரி இருக்கு.
Thank you. நீ சொல்லு thank you for the பிரியாணின்னு மாமிக்கு.
Best ever biryani.
Biryani, Ammu biryani எப்படி இருக்கம்மோ? பெஸ்ட்டு.
ರೈಸ್ ಬೇಕಾ?
சாப்பிட்டு சொல்கிறேன்.
ಇಲ್ಲಿ ಬೇಕಾ?
மாமி சூப்பராக இருக்குது. Thank you மாமி. அனிர்வா சாப்பிட்றாரு அப்புறம் சரியான பிரியாணி. ஸோ நல்லா வந்து ஒரு தூக்கத்தை வந்து போட்டு எழுந்து பார்த்தா இவர் வந்துட்டாரு. Hi, good morning.
அண்ணா நீங்க என்னது கத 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 விளாடுறாரு சார். சின்ன பாபா சின்ன பாபா Baba black sheep, have you any ring? Yes sir, yes sir, 3 bags full. ஜாலியாக விளாட்றான் பையன். பெங்களூர்ல வீட்டுக்குள்ள இருந்து இருந்து இருந்து. இந்தாடா அனவ், ஹாய், என்ஜாய். இவர் பேரு ஆனவ், அவர் பேரு அன்னிர்வா. ஸோ இப்போ வந்து வெளியில வந்து ஷாப்பிங் வந்து போகலான் இருக்கோம். ஷாப்பிங் வந்து அதான் ஜூடியோ இல்லை ஏதாவது வந்து ஷாப்பிங் போயிட்டு நைட்டு வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு வரணும் எல்லாருக்கும். ஸோ அதுக்கு தான் இப்போ வந்து போக போகிறோம். Done done done. ஏய், இப்போ இருக்கிறது எந்த ஏரியாமா தெரில.
தெரியலையே.
மைசூர்ல இருக்கோம். மைசூர் பொண்ணுகிட்ட கேட்டால் மைசூர்ல எங்கன்னு தெரிலன்றாங்க. ஏய், அது பேர் அமிர்தா கோபி பேர்.
வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி, வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி வரேன்னா எல்லாமே மாறி இருக்குது. நான் என்னத்த கண்டுபிடிச்சது?
கரெக்டு. ஸோ நம்ம ஷாப்பிங் வந்து போகிறோம். இந்த ரோடு ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் ஷாப் இருக்கும். அதில் ஒன்று ஒன்றா வந்து போய் பார்க்க போகிறோம். வாங்க. ஸ்டைல் அப் இல்லாமா ஸ்டைல் அப்
மாறி இருக்கு.
நல்ல கலெக்ஷன். ஸோ அம்மாவோட ஃபேவரட்டான மசால் பூரி வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஷாப்பிங்லாம் வந்து முடிச்சாச்சு. Shopping happy
ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இவ்வளோ இந்த நம்ம மைசூர்ல எப்பா.
இல்லை, நல்ல கலெக்ஷனுங்க, சூப்பராக இருந்தது. எஸ்பெஷலி வந்து மேக்ஸில் ரொம்ப நல்லா இருந்தது அம்முக்கு. எனக்கு வந்து அந்த ஸ்டைலப் அதில் நல்லா இருந்தது. ஓன்டு இப்போ ஸ்டைலப் is owned மாறிச்சு. மசாலா பூரி என்னம்மா எம்மியா?
ಮಸಾಲೆ ಪುರಿ ಅಂದ್ರೆ ಇದು.
அது சென்னையில் வந்து இந்த மாதிரி கிடைக்கவே கிடைக்காதுங்க. பட்டாணியே வேற போடுவாங்க. இது சூப்பராக இருக்கும். இது Mysore.
One more, I want one more.
யா இப்போ வந்து நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு நாட்டி ஸ்டைலாமா அந்த கடை பேர். இப்போ நம்ம ரொட்டி வாங்கினது, சாரி ரொட்டி மனை.
ரொட்டி மನೆ, ரொட்டி.
ரொட்டி மனை பற்றி நீ சொல்லு. எப்பவுமே அங்கே தான் வாங்குவீங்களா?
அங்க வந்து இப்போ நார்மலா சப்பாத்தி ரொட்டி எல்லாம் வீட்ல நிறைய பண்ண முடியாது, நிறைய பேர் இருக்காங்கன்னா அங்க போய் வாங்குவோம்.
ம்
ரொட்டி, சப்பாத்தி, பாஜ்ராஜ் ரொட்டி, அந்த மாதிரி நிறைய ஹெல்த்தி, அந்த தொக்கு, பொரியல் எல்லாமே பண்றாங்க.
ஆமாம், அது வந்து சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்கு. அங்கதான் நாங்க வாங்கிட்டு வரோம்.
நம்ம வாங்கிட்டு இப்போ
ஏன்னா வீட்ல வந்து நிறைய கிச்சன்ல வேலை நடக்குது, அந்த பெயிண்டிங் எல்லாம் நடக்குது.
உற்சவாக்காக
ஸோ வீட்ல சமைக்க முடியாதுன்னு சொல்லி 25 சப்பாத்தி, இந்த ரொட்டி, ஜோள ரொட்டி வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம்.
ரொட்டி, சோளா ரொட்டி ஸோ வாங்கியாச்சு.
அங்கே சிக்கன் தொக்கு பண்ணிருக்காங்க.
தொக்கு பண்ணியிருக்காங்க. அதுதான் டின்னரு. ஆனால் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஏன்னா வந்து நாங்கள் ஆல்ரெடி மசால் பூரி அருமையாக இருந்ததுங்க மசால் பூரி, வேறு லெவலில்.
மசால் பூரி ரெண்டு சாப்பிட்டோம்.
அது புது கடை நாங்கள் கண்டுபிடிச்சோம். ஆமாம், கோயம்பு நகர், அது குவெம்பு நகர்.
புது குவெம்பு.
அங்கே தான் வந்து நாங்கள் ஷாப்பிங்கும் பண்ணது, மசால் பூரியும் சாப்பிட்டது. ஸோ இப்போது வீட்டுக்கு போயிட்டு பெருசாக எதுவும் இருக்காது, ஏதாவது ஹாட் வாட்டர் ஒரு சம்திங், இல்லைனா வந்து குக்கும்பர் ஏதாவது வந்து சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். நான் என்ன வேறு ஏதாவது சாப்பிட்றேன்னா நான் அப்டேட் பண்ணுறேன் அங்கே போயிட்டு.
பனானா நல்லா இருக்கு, டேஸ்ட் பண்ண.
யாரு பனானா வீட்டுது பனானா.
நம்ம பனானா நம்ம வீட்டுது செம்மையா இருக்கு டேஸ்ட்.
ஸோ அந்த செடியெலாம் வந்து நான் உங்களுக்கு நாளைக்கு வந்து காமிக்கிறேன். அம்மு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம் அதெல்லாம். ஸோ நாளைக்கு வந்து நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து என்னென்ன செடி இருக்குது உங்கள் வீட்டில் என்ன வந்து காமிக்கிறேன். ஸோ நம்ம வீட்டுக்கு போயிட்டு அடுத்தது என்ன சாப்பாடு ஏதாவது இருந்ததுன்னா அப்டேட் பண்ணுறேன். வீட்டுக்கு வந்தாச்சு. டைம் வந்து பார்த்தீங்கன்னா 9 o'clock ஆகுது. வாழைப்பழம் இது வந்து வீட்லேயே வந்து வந்ததுன்னு சொன்னாங்க. எங்கே இருக்குன்னு நான் நாளைக்கு காட்டுறேன். ஸோ எக்ஸ்ட்ராவாக வந்து இது மட்டும் வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்டுக்கலாம், வேறு எதுவும் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கேன். ரொட்டி எல்லாமே அவங்க சாப்பிட்டாங்க. ஸோ அதுதான். யா, ஸோ ரொம்ப நன்றி இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.